Hello viewers, thank you for வாட்சிங் ADD ABDULS. இன்றைக்கி வந்து நம்ம பேச போகிற டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா, எதற்கும் தயாராயிரு. இந்த டாபிக் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைபருக்கும் சரி, நம்மளோட friends, well wishers, young generations, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம பேசி ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் நம்ம வந்து டாபிக் பேசிகிட்டு இருக்கோம். இந்த டாபிக் வந்து நம்ம கண்டிப்பாக இன்றைக்கி பேசி ஆக வேண்டிய சூழ்நிலையில தான் அந்த டாபிக் வந்து நம்ம எடுத்து பேசிகிட்டு இருக்கோம். இந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, எதற்கும் தயாராக இரு அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து எதுவுமே ப்ரொடெக்ட் பண்ண முடியல. எதையுமே வந்து இது இப்படி நடக்கும், அது இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிச்சு நம்ம வாழ்க்கையை எடுத்துகிட்டு போக முடியாத இந்த சூழ்நிலையில தான் நான் இந்த டாப்பிக்கை பேசிகிட்டு இருக்கேன். இது அவசியம் நம்ம பேச வேண்டிய டாபிக்னு எனக்கு தோணுனதால் இந்த டைம் இந்த வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். எதற்கும் தயாராக இரு அப்படின்னு நான் சொல்கிற கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உலகத்தில் வந்து மனுஷனுக்கு வந்து வாழ்கிறதுக்குன்னு சொல்லிட்டு வாழ்வாதார தேவைகள் வந்து நிறையா இருக்குது. வாழ்வாதார தேவைகளை வந்து ஒவ்வொரு மனுஷனும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்கும் சரி, அந்த வாழ்வாதாரத்தை வந்து கரெக்டான முறையில் வந்து அதை வந்து தன் குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை வந்து செய்வதற்கு வந்து அந்த வாழ்வாதாரம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. பட் என்றைக்கு வந்து அந்த வாழ்வாதாரத்தை வந்து பெருக்கிறதுக்கும் அந்த வாழ்வாதாரத்தை வந்து தன் கையில் எடுத்துகிட்டு வர்றதுக்கும் வந்து மனுஷன் வந்து போராட வேண்டிய சூழ்நிலை வந்து என்றைக்கு இந்த உலகத்தில் வந்துருச்சோ அப்போவே வந்து மனுஷன் வந்து தயாராக இருக்கணும் அப்படின்றது வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு மனுஷனும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விஷயத்துக்காக தான் நான் இந்த டாபிக் வந்து முன்னெடுத்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, என்றைக்கு வந்து ஒரு மனுஷனோட வாழ்வாதாரத்திலேயே வந்து இந்த கார்ப்பரேட்டுகள் வந்து கையை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அது வந்து பார்த்திங்கன்னா it's not a small thing. எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு வளர்ந்த நாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன புதுமையான விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கலாம், எப்படி மக்களோட டைமை எப்படி சேவ் பண்ணலாம், மக்களை வந்து எப்படி ப்ரொடக்டிவிட்டி ஆகலாம், ஏஐயில் வந்து என்னென்ன புதிய ஜென்ரேஷன் கண்டுபிடிக்கலாம், எப்படி வந்து இன்னும் வந்து ஃபாஸ்ட்டான விஷயத்தில் வந்து ஃபாஸ்ட்டான வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனை கொண்டு வரலாம், ப்ளஸ் வந்து எப்படி வந்து அடுத்த கிரகத்தில் போய் இது பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து அரசியலில் வந்து எப்படி எப்படி புதுமைகளை புகுத்தலாம், எப்படி அரசியலை வந்து மக்களுக்கு முன்னெடுப்பு செய்யலாம், எப்படி வந்து ஒரு புது புது விஷயங்களை புது புது ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெட்டீரியல் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படி சொல்லிட்டு உலக நாடுகள் வந்து எல்லாமே வந்து அதை நோக்கி போய்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து கார்ப்பரேட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனுஷனோட வாழ்வாதாரத்தையும் முழுங்குற விதமாக இன்றைக்கி வந்து கார்ப்பரேட்டுகள் வந்து மாறு தட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து கார்ப்பரேட்டு, நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டோம், அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், 10 மினிட்ஸில் நாங்கள் டெலிவரி பண்ணுறோம், 5 மினிட்ஸில் டெலிவரி பண்ணுறோம். யார் கேட்டால் உன்ட்ட 10 மினிட்ஸ் டெலிவரியும் 5 மினிட்ஸ் டெலிவரியும்? நீயே ஒரு ப்ராடக்ட் கொண்டு வருவ, நீயே எங்கள்கிட்ட திணிப்ப, நீயே எங்கள் மக்களோட வாழ்வாதாரத்தை நீ பிடுங்குவ, அதை நான் பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தோம் நாங்கள் அப்படின்னா அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்போம் அப்படின்னு நீ நினச்சேன்னா அது தப்பு. எதனால் அப்படின்னா வாழ்வாதாரத்தை வந்து ஒவ்வொரு மனுஷனும் வந்து அவனோட வாழ்வாதார தேவைகளுக்காக மட்டும்தான் ஒரு வியாபாரத்தையோ ஒரு உழைப்பையோ ஒரு தொழிலையோ அவன் செஞ்சு அவன் என்ன பண்ணுறான், அந்த வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிட்டு இருக்கானே தவிர அவன் வந்து மொத்தமாக வந்து ஒரு இதை வந்து ஃபுல்லாக அந்த இதை வந்து வாஷ் அவுட் பண்ணணும், ஒரு கார்ப்பரேட் மாதிரி ஃபுல் பணத்தையும் எல்லாத்தையும் நம்ம இழுத்து சுருக்கி அதை வந்து ஒரு ஷேர் ஹோல்டருக்குள்ளே கொண்டு போகணும், ஒரு ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே கொண்டு போகணும், பெரிய கம்பெனி ஆக்கணும் அப்படின்ற விஷயத்தில் யாருமே வந்து வாழ்வாதாரத்தில் வந்து யாருமே வந்து அந்த மாதிரி வந்து போட்டி போட்டு எந்த பெரிய தொழிலதிபரோ ஏதோ பண்ணலை. மற்றவங்க எல்லாருமே வந்து புது புது விஷயங்களையும் இன்ஜினியரிங்கில் நிறைய விஷயங்களையும் கண்டுபிடிச்சி தான் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் வியாபாரம் பண்ணுறவங்களும் சரி, என்டர்பிரினரும் சரி, அவங்க போராடி கஷ்டப்பட்டு ஒவ்வொரு புது புது விஷயங்களை கண்டுபிடிச்சி மக்கள் சமுதாயத்தை வந்து வளர்த்தெடுக்கிறதுக்கும் அவங்களோட அன்றாட தேவைகளையும் அந்த அன்றாட விஷயங்களை செயல்படுத்துறதுக்கும் புது புது மிஷினரியை கண்டுபிடிச்சி அந்த மாதிரி தான் வந்து நிறையா பேர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் இந்த ஒன்றுத்துக்குமே உதவாத கார்ப்பரேட்டுகள் அவன் வந்து என்ன பண்ணுறான், வீட்டில் கொண்டு போய் சாப்பாடை கொடுக்குறேன்றான். நீ சாப்பாடை கொடுத்து நீ வீட்டில் கொண்டு போய் சாப்பாடை கொடுக்கலன்னு யார் அழுதா? நீ வீட்டில் கொண்டு போய் மளிகை சாமானை கொடுக்கல, 5 நிமிஷத்தில் கொடுக்கலன்னு யார் அழுதா? யாருமே அழலை. நீ யார் வெட்டலாம், நீ என்ன நினச்சி இது என்ன பண்ணிகிட்டு இருக்கிற? இங்கே வந்து ஒரு அடித்தட்டு மக்களோட வாழ்வாதாரத்தில் நீ கை வச்சு நான் பெரிய இதை பிடுங்கிட்டு இருக்கேன்னு நீ பேசிகிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப கீழ்த்தரமான விஷயம். இது வந்து ஒரு சிரிக்க வேண்டிய கைகொட்டி சிரிக்க வேண்டிய விஷயத்தை வந்து நீ கார்பரேட்டுன்ற பேரில் ஒவ்வொரு டெவலப் ஆகிற ஏரியாவிலையும் நீ கரெக்டான டைப்பில் வந்து கடையை போட்டுட்டு அங்கே உள்ள வந்து மளிகை கடைக்காரங்களுக்கும் சரி, அங்கே உள்ள ஃப்ரூட் மர்ச்சன்ட்டு, அங்கே உள்ள காய்கறி கடைக்காரங்களுக்கும், அங்கே உள்ள மெடிக்கல் ஷாப்பில் உள்ளவங்களுக்கும், அங்கே உள்ள ஃபேன்சி ஸ்டோர் உள்ளவங்களுக்கும் நீ அவங்களுக்கு அவங்களோட வாழ்வாதாரத்தை அழித்து நீ வந்து ஒரே இடத்துல பெரிய பணத்தை வச்சுருக்க, நான் ஒரே இடத்துல ஜாம்பவானா போட்டு நான் உனக்கு ரேட்டாக குறைச்சி கொடுக்குறேன், உனக்கு அதை பண்ணுறேன் இது பண்ணுறேன், டார்க் ரூமுன்றிய அந்த டார்க் ரூம் எதுக்கு நீ டார்க் ரூம்னு இதை பேர் வைக்கிற? நாங்கள்லாம் அப்படி எங்கேயுமே டார்க் ரூம்னு கேள்விப்பட்டதில்லை. நீ டார்க் ரூம்னு பேர் வச்சுருக்க. அந்த டார்க் ரூமில் உனக்கே தெரியுது டார்க் ரூம்னு. அதை வாங்கி வந்து மக்கள் வந்து யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அதுதான் ரொம்ப கவலைக்கிடமான விஷயம். உனக்கு வந்து மக்கள் வந்து முதல்ல வந்து விழிப்புணர்வு பெறணும். மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பணம் எங்கே போகுது, யார் பாக்கெட்லேருந்து யார் பாக்கெட்டுக்கு போகுது, இதனால் என்ன பெனிஃபிட்ன்றதை மக்கள் உணரணும். இப்போ நான் வந்து என்கிட்ட ஒரு 200 ரூவா கிடைக்குது, இந்த 200 ரூவா கொண்டு போய் நான் ஒரு மளிகை ஜாமான் கடையிலையோ ஒரு ஃபுட் ஸ்டால்லையோ அல்லது வந்து நான் கொண்டு போய் ஹேர் ட்ரெஸ் பண்ணும்போது அந்த 200 ரூவா இன்னொருத்தரோட பாக்கெட்டுக்கு முழுசாக 200 ரூபாயா போகுது. பட் வந்து இன்னைக்கு நான் கார்பரேட்டுக்கு போகும்போது நீ 5% டிஸ்கவுண்ட்டுன்ற 2% நீ வாங்கி பாரு. நீ கூகுளில் வந்து நீ சொல்கிறிய 1008 இது போடுறான், நான் உனக்கு வந்து இது பண்ணுறேன், டிஸ்கவுண்ட்டு தர்றேன், உனக்கு எந்த பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அத்தனை பர்சன்ட். நீ என்னைக்காவது ஒரு நாள் கூகுளிலேருந்து நீ 2 ரூபாய் நீ வாங்கிட்டு பார்க்கலாம். கூகுளில் தான் 2 ரூபாய் நான் ஒரு வாட்டி நான் ஒரே கிளைம் பண்ணவே மாட்டேன் நார்மலாக. ஒரு வாட்டி ஒரே ஒரு ரூபாய்க்கு கிளைம் பண்ணுறதுக்கு 1008 ப்ரொசீஜர் பண்ணி கடைசி 1 ரூபா கொடுத்தான்.
ஆனால் நான் எத்தனை வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் கூகுளை, கிட்டத்தட்ட ஒரு 7 years அது மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு ரூபாயை கொடுத்தா இப்போ நீ யோசிச்சு பாரு, கார்பரேட்லேருந்து 10 பைசா நீ வாங்க முடியாது. உனக்கு கொடுக்குறான்னா அதை வந்து நீ யோசிச்சுக்கோ. நீ வந்து கார்பரேட்டை பற்றி நீ சாதாரணமாக நினைக்காதீங்க. உனக்கு டிஸ்கவுண்ட் தர்றான், அது தர்றான், இது தர்றான் அப்படின்னா உனக்கு ஆப்பு வைக்கிறான், நீ பார்த்துக்கோ. உனக்கு வந்து எந்த வகையில் ஆப்பு வைப்பான்னு உனக்கு அவனுக்கும் தெரியாது, உனக்கும் தெரியாது. ஆனால் உனக்கு வைக்க வேண்டிய ஆப்பை கரெக்டாக வைப்பான். நீ நினச்சிட்டு இருக்க பெஸ்ட்டு பைன்னு நீ நினச்சிக்கிட்டு போய் வாங்குற. அண்ணாச்சி முகம் தெரிஞ்ச அண்ணாச்சி கடையில் போய் நீ பொருளை வாங்கும்போது நீ அவர்கிட்ட நல்லா பொருள் இல்லையா, நீ அவர்கிட்ட போய் கேட்டு பொருளை தூக்கி விட்டு எறியலாம். இந்தா இந்தா பொருள் சரியில்லை அண்ணாச்சி, எனக்கு வேறு பொருள் கொடுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் என்ன பண்ணுவார், பொருளை பார்த்துட்டு வேறு பொருளை கொடுத்துருவார். நீ அவன்கிட்ட போய் வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம பாக்கெட்டில் உள்ள காசு யாருக்கு போகணும், அதனால் யாருக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கணும், அந்த காசு வந்து யாருக்கு வாழ்வாதாரமாக மாறும், அது என்னைக்கு வந்து உனக்கு வாழ்வாதாரமாகும். இது வந்து ரொட்டீனை நீங்கள் படிங்க. இந்த ரொட்டீனை நீங்கள் படித்து இந்த ரொட்டீனில் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரொட்டீனில் நீங்கள் வந்து உங்கள் காசை ஸ்பெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, it's not a small thing. நீங்கள் உங்களுக்கு காசு கிடைக்குது, அந்த காசை வந்து யாருக்கிட்ட போகணும் அப்படின்றதை நீங்கள் யோசிங்க. நீங்கள் யாருக்கிட்ட போனால் அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் பண்ணுற மாதிரி நீங்கள் நினைங்க. ஒருத்தர் ஒரு கடையில் போய் நீங்கள் பொருள் வாங்குறீங்க, ஒரு காய் வாங்குறீங்கன்னா அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் பண்ண முடியும், இந்த காசை கொடுக்குறதுல அவங்களுக்கு சம்திங், அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் கிடைக்குன்றதை நீங்கள் முதல்ல உணர்றீங்களா இல்லையான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அவங்கள ஏன் எதிரியாக பார்க்குறீங்க? அவங்க வந்து ஒரு சர்வீஸ் பண்ணுறாங்க, அந்த சர்வீஸ்க்காக ஒரு பொருளை வச்சு ஒரு லாபம் வச்சு விற்கிறாங்க. அந்த பொருளை தான் நீங்கள் வாங்குறீங்க. நாளைக்கு நல்லா இருந்தால் கொண்டு போய் நல்லா இருக்குது எனக்கு பொருள், இந்த பொருளை கொடுங்க, நீங்கள் சந்தோஷமாக போய் 2 ரூபா கூட கொடுத்து கூட நீங்கள் கேட்டு வாங்கலாம். அந்த பொருள் நல்லா இல்லைன்னா நீங்கள் ரிட்டன் கொடுக்கலாம். ரிட்டன் கொடுத்து இந்த பொருள் நல்லா இல்லை வேறு பொருளை வந்து அவருக்கு ஒரு அவேர்னஸை நீங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து மக்கள் வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து நம்ம செயல்படுத்தும் போது மட்டும்தான் நம்ம பணம் வந்து யார் பாக்கெட்டுக்கு போகுது, அது வந்து யாருக்கு வாழ்வாதாரமாக மாறுது. யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு இடத்துல சம்பாதிக்கிறீங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, உழைக்கிறீங்க, அது உங்களுக்கு வாழ்வாதாரமாக மாறுது. அந்த வாழ்வாதாரம் வந்து இன்னொருத்தருக்கு நீங்கள் வாழ்வாதாரம் ஆக்கி கொடுக்கணுன்ற இன்டென்ஷன் வந்து உங்களுக்கு எப்போ வருதோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வாழ்வாதாரத்தை வந்து பெருக்க முடியும். அந்த வாழ்வாதாரத்தை பெருக்கிறத விட்டுட்டு நம்ம 2 ரூபாய்க்கும் 1 ரூபாய்க்கும் கணக்கு பார்த்து கணக்கு பார்த்து இந்த பெரிய பெரிய விஷயங்களில் வந்து இந்த டிஸ்கவுண்ட் தரேன், அந்த பாயிண்ட் தரேன், இந்த பாயிண்ட் தரேன், எந்த பாயிண்ட் தந்தாலும் சரி உங்களுக்கு வாழ்வாதாரத்தை வந்து நீங்கள் இன்னொருத்தர் கையில் கொடுத்து அவர் நல்லா இருக்கிறத நீங்கள் கண்ணார பார்க்குற சந்தோஷம் வந்து அந்த வந்து அதில் நீங்கள் 2 ரூபா டிஸ்கவுண்ட்டில் பொருள் வாங்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் கிடைக்காது. என்றைக்கு நீங்கள் போய் இப்போ கையில் காசை கொடுத்து அவர் நீங்கள் பொருளை வாங்கி நீங்கள் ஒரு கையில் எடுத்துகிட்டு வாங்களேன், அதுக்குண்டான மன நிறைவு வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு பொருளை கொடுத்துட்டு அவன் பறந்து போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அது எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ எனக்கு தெரியல. பட் ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து கரெக்டான நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த டாப்பிக்கை பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் எல்லாமே பி ப்ரிப்பேர்டாக இருங்க. எல்லா விஷயத்துலையும் சரி, உங்களோட பதவியாகட்டும், உங்களோட படிப்பாகட்டும், உங்களோட வீடு வாசல் பணம் இதெல்லாமே வந்து நாளைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது தப்பு. எது கை கொடுக்கும் அப்படின்னா உங்களோட கான்ஃபிடென்ட்டும் உங்களோட உடலும் உங்களோட உழைப்பும் உங்களோட தன்னம்பிக்கையும் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்தையும் உங்கள் வாழ்க்கைக்கு முழுமையான விஷயங்களையும் கொண்டு வந்து தருமே ஒழிய வேறு எந்த விஷயமும் வந்து உங்களுக்கு வந்து நாளைக்கு வாழ்க்கையில் நிற்க போகிறதில்ல. இதை கண்டிப்பாக உணரணும். இன்றைக்கி உலகம் வந்து not only business, எல்லா கார்ப்பரேட்டுகளும் வந்து லோக்கல் மக்களை வந்து அடித்தட்டு மக்கள்கிட்டோட வியாபாரத்தை பிடுங்கிறது பெருமையாக நினச்சி பிடுங்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துலையும், உலகத்தில் வாருன்ற பேரில் வந்து மக்களை வந்து வதைக்கிற இந்த நேரத்தில், அதே நேரத்தில் வந்து வாருன்ற பேரில் மக்களுக்கு உண்டான விஷயங்களை அடிப்படை உரிமைகளை பிடுங்கி அவன் வந்து என்ன பண்ணுறான், உனக்கு சாப்பாட்டுக்கும் உனக்கு வந்து தண்ணிக்குமே கையேந்திர சூழ்நிலையில் விடுற இந்த நேரத்துலையும், அதே நேரத்தில் உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரன் பெரிய பெரிய இவங்கெல்லாம் வந்து ஒரு காட்டுத்தீ வந்து அந்த காட்டுத்தீயை வந்து அவனோட சொத்து சுகம் எல்லாமே தீக்கிரையாக வர இந்த நேரத்துலையும், பெரிய பெரிய நோய்கள் கொரோனாவெல்லாம் பார்த்துட்டு வந்தும் மனுஷன் வந்து மாறலை, அவன் வந்து பி ப்ரிப்பேராக இருக்கலை அப்படின்னா அவன் வந்து நாளைக்கு அடிபட வேண்டிய சூழ்நிலை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாப்பிக்கை நான் கண்டிப்பாக பேசி ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் தான் நான் இந்த டாப்பிக்கை நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இதை முன்னெடுப்பு செய்யுங்க. இன்றைக்கி வளர்கிற ஜென்ரேஷன் ஆகட்டும், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ரூட்டீன்னு, நம்மளோட சப்ஸ்கிரைபரு ப்ளஸ் வந்து கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ போய் சேரணும். இதன் மூலமாக வந்து மனுஷன் வந்து பணத்தையும் அதிகாரத்தையும் வாகனங்களையும் தன்னோட இடங்களையும் வீடுகளையும் நம்புறதை விட்டுட்டு ஒவ்வொருத்தனும் ஆஸ் இண்டிவிஜுவலாக உங்களை நீங்கள் நம்புங்க. ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் எப்படி வந்து வாழ்க்கையை வந்து நீங்கள் முன்னெடுப்பு செய்ய முடியும்? எதுவுமே இல்லை. பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா தன்னோட பையனை வந்து என்ன பண்ணுவான், ஏதோ ஒரு ஏரியாவுக்கு அனுப்புவான். ஏதோ ஒரு ஏரியாவில் போய் அனுப்பிட்டு கையில் காசே இல்லாமல் இறக்கி விட்டுட்டு வந்துடுவான். நீ அந்த ஏரியாவில் நீயே சர்வே பண்ணி நீயே பொழைச்சிட்டு ஒரு 100 நாள் 150 நாள் கழித்து நீ எனக்கு ஃபோன் பண்ணுனா வந்து பிக்கப் பண்ணிட்டு போவேன் அப்படின்னுவான். அவன் என்ன பண்ணுவான்னா அந்த பையன் அவன் என்ன பண்ணுவான், ஒரு ஹோட்டலில் போய்ட்டு ஒரு சர்வராக ஜாயின் பண்ணுவான், அங்கே பாத்திரம் கழுவுவான், டேபிள் தொடப்பான், இதெல்லாத்தையும் சர்வைவலுக்காக அவன் பண்ணுவான். அந்த சர்வைவலை வந்து அவன் கற்றுக்கிட்டுட்டான் அப்படின்னா அவன் சர்வைவலில் அவன் கற்றுக்கும் போது மட்டும்தான் அவன் வாழ்க்கையில் உள்ள கீழ்த்தட்டு மக்கள் படுற கஷ்டங்கள் எப்படி வந்து ஒரு பணம் சம்பாதிக்கிற விஷயம் வந்து எப்படி பணம் வந்து ஒரு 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 கவுண்டருக்கு வருது, கவுண்டருக்கு வந்து ஒரு கேஷ் கவுண்டருக்கு வந்து பணம் எப்படி வருதுன்றது அவனுக்கு அப்போ தான் தெரியும். அது எப்படி ஒருத்தனோட உழைப்பு பணமாகுது, எப்படி ஒரு முதலீடு பணமாகுது, எப்படி ஒரு ரா மெட்டீரியல் பணமாகுது, இதெல்லாத்தையும் வந்து அவன் என்ன பண்ணுறான்னா தான் அப்பாவோ தான் சொந்த பந்தமோ இல்லாத ஒரு ஏரியாவில் போயிட்டு அவன் என்ன பண்ணுறான், ஒரு ஹோட்டலில் வேலை செஞ்சு அவன் கீழே இருந்தே வந்து அவன் வந்து பார்த்திங்கன்னா தட்டு கழுவி, பாத்திரம் கழுவி, டேபிள் கழுவி, அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து ஒரு 200 டேஸ் இல்லை 250 டேஸ் வந்து எந்த விதமான பணமோ எந்த விதமான இன்ஃப்ளூயன்ஸோ எந்த விதமான டிகிரியோ எதுவுமே இல்லாமல் ஒரு ஹோட்டலில் போய் தங்கி மாவாட்டி எதை எதை பண்ணியும் அவன் ஒரு 200 நாள் சர்வே பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அவங்க பொறுப்பு கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்களோ மாட்டீங்க. ஆனால் நிறைய பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் அந்த பசங்களுக்கு வந்து இதை வந்து இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து பெரிய பணக்காரனோ பெரிய இதுவோ நம்ம பண்ண போகிறது கிடையாது. நம்ம குழந்தைகளுக்கும் சரி, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த அவேர்னஸ் ஏற்படுத்துங்க. அவங்க வந்து இன்றைக்கி வந்து நம்மளோட பணம் நம்மளை காப்பாற்றிரும், நம்மளோட பில்டிங் நம்மளை காப்பாற்றிரும், நம்ம இடம் காப்பாற்றிரும், நம்ம பசங்க காப்பாற்றிடுவாங்க, நம்மளோட வாகனங்கள் காப்பாற்றிரும்ன்ற மனநிலையில் இருக்கிறாங்க. அந்த மனநிலையிலேருந்து தவிடு அந்த மனநிலையை உடைங்க. உடைச்சிட்டு நீங்கள் உங்களோட நம்புங்க. உங்களோட நாலேஜு, உங்களோட பவரு, உங்களோட உடல், இதுதான் வந்து நாளைக்கு உங்களுக்கு இப்போ வந்து இதாக தெரியுமே தவிர நாளைக்கு வந்து எதுவுமே வந்து உங்களுக்கு நிரந்தரம் இல்லைன்றதை வந்து மனசில் முழுமையை ஏற்றுக்கோங்க. ஏற்றுக்கிட்டு நீங்கள் செயல்படுத்துங்க. செயல்படுத்தும் போது மட்டும்தான் எந்த விதமான பதட்டமோ பயமோ எதுவுமே இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையை பீஸ்ஃபுல்லாக லீடாக கொண்டு போகலாம். இன்றைக்கி தேவையான சாப்பாடு, இன்றைக்கி தங்குற இடம், இன்றைக்கி தேவையான மருத்துவ செலவுக்கு உண்டான காசு, இன்றைக்கி உங்களோட வாழ்க்கையை நடத்துறதுக்கு நீங்கள் எல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா you'll be the happy person அப்படின்னு நீங்கள் நினைங்க. நாளைக்கு என்ன பணம் வரும், நாளைக்கு நீங்கள் எப்படி வாழ்க்கை நடத்த போகிறீங்க அப்படின்ற விஷயங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து எப்படி ஒப்படைக்கிறீங்க அப்படின்னா கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு உங்களோட உடலை வலிமைப்படுத்துறதும் சரி, உங்களோட நாலேஜை வலிமைப்படுத்துறது, மற்ற மக்களுக்கு உதவி செய்யுங்க. சுற்றி உள்ள மக்கள் தான் நாளைக்கு வருவாங்க. சுற்றி உள்ள மக்கள் தான் வருவாங்க. எவ்வளோ பெரிய பணக்காரங்கள்லாம் பார்த்தோன்னா எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கும்போது அவங்களை கை கொடுத்தது வந்து பார்த்தோன்னா கஷ்டப்பட்ட ஜனங்கள் தான் அவங்களுக்கு வந்து கை கொடுத்துருக்காங்க. நீங்கள் பெரிய பெரிய ஹிஸ்ட்ரியிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் திறந்து விட்டுட்டு எல்லாத்தையும் லாஸ் ஆகிட்டு வந்து வந்த சூழ்நிலையில் வந்து கஷ்டப்பட்ட மக்களோட வீடுகள்லையும் கஷ்டப்பட்ட மக்களோட சேரிகள்லையும் போயிட்டு பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே வாழ்க்கையை கடத்தி அங்கே வாழ்க்கையை வாழ்கிறவங்கெல்லாம் வாழ்ந்தவங்கள்லாம் இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சர்வைவல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் மனுஷனுக்கு. ஸோ சர்வைவலை வந்து உங்களுக்கும் நீங்களும் பழகிக்கிட்டு உங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்கள் பழக்கப்படுத்துங்க. சர்வைவல் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனசை வந்து ஃபஸ்ட்டு ஏற்றுக்க வைங்க. நீங்கள் ஏற்றுக்கிட்ட போது தான் வந்து அது வந்து உங்களுக்கு ஈஸியாக வரும். அது மாதிரி மற்றவங்களுக்கும் நீங்கள் சொல்ல முடியும். அதே மாதிரி எந்த விஷயத்தையும் நம்ம எதிர்த்து எது ஸ்ட்ராங்காக நிற்கணும். நம்மளால் முடியாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. நம்மளால் சம்பாதிக்க முடியும். இந்த வியாபாரம் இல்லைன்னா என்ன, அடுத்த வியாபாரம் பண்ணலாம், அடுத்த தொழில் பண்ணலாம், அது பண்ணலாம், எதுனாலும் பண்ணலாம். வாழ்க்கையை வந்து உங்கள் கையில் கொடுத்துட்டார் கடவுள். அவர் அதை வந்து எப்படி வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகணுன்றது அவருக்கு தெரியும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே கான்ஃபிடண்ட்டாக இருங்க, நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை வச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் இது உங்களுக்கு ஃபுல் ஸ்டாப் கிடையாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இன்றைக்கி ஒரு விஷயத்தில் நீங்கள் தோற்றாலுமே அது உங்களுக்கு ஃபுல் ஸ்டாப் கிடையாது. நாளைக்கு அது கமாவா, அது ஃபுல் ஸ்டாப் கிடையாது, கமா அப்படின்னு நீங்கள் உணருங்க. அந்த அந்த தோல்விக்கும் அந்த உங்களோட சரிவுக்குமே வந்து ஒரு ஆரம்ப தோற்றுவாயாக ஒரு விஷயம் அமைய போகுதுன்றதை நீங்கள் சத்தியமாக நம்புங்க. நம்பி உங்களோட வாழ்க்கையை வந்து எடுத்துக்கிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா, எதுக்கும் தயாராக நீங்கள் இருந்து வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகும்போது உங்களை யாருமே தோற்கடிக்க முடியாது. எந்த விஷயமும் உங்களை தோற்கடிக்க முடியாது. அதே மாதிரி உங்களை தோற்கடிக்கணும்னு நினைக்கிறவன் தோற்று போவான். அவனோட கண்கள் வந்து பார்த்தோன்னா உங்களை தோற்கடித்து உங்களை கூட நாக்கணும்னு நினைக்கிற கண்கள், அவனோட கண்கள் வந்து பழுது போட்டுரும். அவனுக்கு ஒரு கண்ணாடி தேவையாக மாறிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த கார்ப்பரேட்டும் சரி, யாரோட சதியும் சரி, யாரோட விஷயமும் சரி, ஒரு வாழ்வாதாரத்தை வந்து உண்மையான வழியிலையும் உண்மையான விஷயத்தையும் வந்து குடும்பத்தை நடத்துறதுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை சம்பாதிக்கணும், ஒரு வாழ்வாதாரத்தை நேர்மையான வழியில் சம்பாதிச்சு குடும்பத்தை நடத்தணும், குடும்பத்தை வாழ்வாதாரத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் நான் சொல்லி கடமைப்பட்டிருக்கிறது என்னென்னா, உங்களோட இன்டென்ஷன் நல்லா இருக்கும்போது உங்களை யாருமே அழிக்க முடியாது, உங்களை யாருமே கெடுக்க முடியாது. ஸோ இதில் ஸ்ட்ராங்காக இருங்க. யாருமே இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு கடவுள் கொடுத்த பவர், உங்களோட உடம்பு பலம், ப்ளஸ் வந்து நாலேஜு, ப்ளஸ் வந்து மக்களோட நீங்கள் பழகுற விதம், நம்பிக்கை, உங்களை இதெல்லாத்தையும் முன்னெடுப்பு செஞ்சு உங்களை எடுத்துகிட்டு போங்க. என்றைக்குமே வந்து வாழ்க்கையில் பயந்து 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 பணத்தை சேர்த்து வச்சு வீடை கட்டி வாசலை கட்டி உங்களை வந்து ஒரு பெரிய கோட்டைக்குள்ளேயே வச்சு பூட்டி வச்சாலும் சரி, மரணம் வந்தே சேரும். அதே மாதிரி தான் அந்த வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டாங்க, நீங்கள் வாழ்க்கை வந்து உங்களுக்கு நல்ல விதமாக அமையணும்னு இருந்தது அப்படின்னா.